எக்ஸாமுடைய நேரம் வருது. சில பேருக்கு பதட்டமாகவே இருக்கு, சரி இந்த நோன்பு நேரத்தில் பரீட்சை வருதுன்ட்டு. பிள்ளைகள்லாம் பயப்படவே வேண்டாம். ரொம்ப நோம்புங்கிறது மலையை வெட்டி சாய்க்கிற வேலையெல்லாம் கிடையாது. சாப்பிடாம இருக்க போகிற அவ்வளோதான். இறைவன் வந்து தாங்க முடியாத சுமையெல்லாம் சுமத்திட மாட்டான். அதனால பிள்ளைகள் வந்து தைரியமாக இந்த நோன்பில் தான் நிறைய யுத்தங்கள் நடந்தது. பத்ருடைய யுத்தம், ஸ்பெயினுடையது, உற்சாகத்தினுடைய மாதமாக இருக்கும். பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காதுக்கு ஒரு செய்தி போகிறது. முஹம்மதே, நீங்கள் உம்ரா வரும்போது, மதீனாவிலிருந்து மக்கா வரும்போது நீங்கள் சோர்வுற்றவர்களாக, புழுதி படிந்தவர்களாக, நீங்கள் இயலாதவர்களாக வருவீர்கள். எனவே முகம்மதின் தோழர்கள் எப்படி உம்ரா செய்யலாம், அவர்கள் எப்படி இந்த காபத்துல்லாவை வலம் வருகிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கலாம் என்று எதிரிகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அம்புடு பேரும் டயர்டா வருவாங்க, சோர்ந்து போய் வருவாங்க. இவ்வளவு தூரம் வர்றாங்கல்ல மதீனாவிலிருந்து, எப்படி அவங்க உம்ரா பண்றாங்கன்னு பார்ப்போம். அப்படியா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்பு தோழர்களே, இந்த உம்ராவை உற்சாகத்துடன் நாம் மேற்கொள்ள வேண்டும். இது உங்கள் மீது சுமையாக சுமத்தப்படவில்லை. எனவே ரமல் என்று சொல்லக்கூடிய இந்த தோள் புஜத்தை 3 சுற்றுக்களில் எடுத்துட்டு நீங்கள் எதிரிகள் உங்களை கண்டு நடுங்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் வேகமாக விரைந்து இந்த சுற்றுக்களை நீங்கள் நிகழ்த்த வேண்டும். ஒருத்தர் கூட மிலிட்டரி மாதிரி இருக்கணும். யாருக்கும் நாங்கள் சோர்ந்தவர்கள் இல்லை என்று சொல்ல வேண்டும். நோன்பு வச்சுட்டா அப்படியே வந்து சோர்ந்துருவோம். நோன்பு வச்சுட்டு நாங்க நோன்பு வச்சா உற்சாகமா இருப்போம். பள்ளிவாசல்ல போனா பத்ர் போர்க்களம் மாதிரி கிடக்கு, அப்படி அப்படி சட்னி. தெலுங்கானாவில் ஒரு எக்ஸீஸ் கொடுக்குறாங்க, நோம்பாளிகள் சீக்கிரம் போகலான்னு. முஸ்லீம்கள் சொன்னீங்க, எங்களுக்கு தேவையில்லைடா அந்த ஆஃபர். யார்கிட்ட வர? நாங்கள் அந்த நோம்பாளி நோயாளிகளா? நோயாளிகளுக்கு கூடிய நோம்புன்னா அதெல்லாம் நாங்கள் தெம்பா தருப்போம். வா, நீ பார்க்குற வேலையை விட 2 மடங்கு நான் வேலை பார்க்குறேன். இது உற்சாகத்தின் மாதம். இறைவனுக்காக வேண்டி விரும்பி நான் வந்து விரதம் இருக்கிறேன். சும்மா உட்காந்துட்டு அப்படியே என்ன கூனி குறுகிலாம் போய் இருக்கல. நோம்புன்னு சொல்லும் போதே நோம்பு அப்படிமா, அப்படி சொல்லக்கூடாது. நோம்பு தான் சொல்லுங்க அப்படி. அப்ப இந்த நோன்பு என்பது உற்சாகம் இல்லையா? அது அதை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லணும். இந்த நோன்பை வைத்துக் கொண்டுதான் பதில் நடந்தது. இந்த நோன்பு என்பது உற்சாகம், மனத்தெம்பு. யாருக்காக இருக்கிறோம் என்று ஒன்று இருக்கு இல்லையா? எதற்காக இருக்கின்றோம் என்று ஒன்று இல்லையா? யாருக்காக பயணப்படுகிறோம் என்று, அதுதான். அப்ப இறைவனுக்காக நான் பசித்திருக்கிறேன், இதை நான் வேண்டி விரும்பி செய்கிறேன், அந்த உற்சாகம் என்னிடம் வர வேண்டும். பிள்ளைகளே, நீங்கள் இந்த ரமலானை உற்சாகத்துடன் நீங்கள் கழிக்க வேண்டும். உங்களுக்கு இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்கிறது. இரவில் நீங்கள் எழுந்து தனியாக படிப்பீர்கள் இல்லை, இப்போது குடும்பமே எழுந்து உங்களுடன் இருக்கும். சகருக்காக உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் தைரியமாக படியுங்கள். சாப்பிடக்கூடிய நேரத்தை உங்களுக்கு இறைவன் மிச்சப்படுத்தி தந்திருக்கிறான். நீங்க தண்ணி கூட குடிக்காம அழகா உட்கார்ந்து எழுதிக்கிட்டே இருங்க. இது அற்புதமான காலம். இந்த ரமலான் காலத்தில் நோன்பு பரீட்சை வந்தது, சந்தோஷமாக நீங்கள் எதிர்கொள்ளுங்கள், சோர்ந்து விடாதீர்கள்.